மனசில் எந்த விதமான எண்ணங்கள், செயல்பாடுகள், என்ன செய்ய போறீங்க, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு இந்த அகத்தியர் ஆருடம். வணக்கம் அபூர்வாஸ் வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். டாக்டர் சதீஷ் ராஜா, அஸ்ட்ராலஜர். அபூர்வாஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம அபூர்வாஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்று ஒன்றும் வித்தியாசமான பொருட்கள் இருக்கும். எந்திரங்கள், ரச்சைகள், குருமுக ருத்ராட்சம், சுதர்சன ரச்சை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு, எவ்வளோ பொருட்கள் வந்து நம்ம அபூர்வாஸில் புது வெளியீடுகள் நிறையா உண்டு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள் நிறைய மூவ் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம அபூர்வாஸில் ஒரு புதிய வெளியீடு, இந்த மலேசியாவிலே முதன்முறையாக நம்ம அபூர்வாஸில் ஒரு அற்புதமான ஒரு பொருள் வெளியீடுன்றாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அகத்தியர் ஆருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வெளியீடு. இது வந்து நம்மளுடைய 18 சித்தர்களில் முதன்மையாக இருக்கக்கூடியவர் அகத்திய பெருமான். அந்த அகத்திய பெருமானுடைய ஆருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். நம்ம மனசில் நிறைய எண்ணங்கள் இருக்கும். அதை யாருக்கிட்ட கேட்கறது, நண்பர்கள்ட்ட கேட்குறதா, உறவினர்கள்ட்ட கேட்குறதா, சொந்த பந்தங்கிட்ட கேட்குறதா, சரியான முடிவு எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அகத்தியர் ஆருடம் நமக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலை கண்டிப்பாக நமக்கு வழிநடத்தி செல்லும். அந்த காலத்தில் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், அரசர்கள், நம்மளுடைய பெரிய தனவான்கள் எல்லாருமே இந்த அகத்திய ஆருடத்தை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் பல சாதனைகளையும் புரிஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அகத்தியர் ஆருடம் நம்ம அபூர்வாஸில் ரொம்ப அற்புதமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த உலகத்திலேயே முதன்முறையாக ஒரு அற்புதமான ஒரு மரப்பேழையின்குள்ளே ஒரு அகத்தியர் ஆருடத்தை முதல் முதலாக நமது அபூர்வாஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. உங்கள் பார்வைக்கு நான் அதை காட்டுகிறேன், பாருங்கள். இதுதான் அகத்தியர் ஆருடம். முற்காலத்தில் ஓலைச்சுவடிகளில் இருந்தது, அப்புறம் வந்து புத்தக வடிவமாக இருந்தது. இப்போ முதல் முறையாக உங்களுக்கு எந்திர வடிவிலே அகத்தியர் ஆருடத்தை நம்ம அபூர்வாஸ் நிறுவனம் கொண்டு வந்திருக்கிறது. இதுதான் வந்து அகத்தியர் ஆருடம். ஒரு அற்புதமான ஒரு மரப்பேழைக்குள்ளே அகத்தியருடைய திருவுருவம், அகத்தியருடைய காயத்ரி மந்திரம் இதில் அற்புதமாக இருக்கும். இந்த அகத்தியர் ஆருடத்தில் இந்த பேழையின்குள்ளே ஒரு அற்புதமான அகத்தியருடைய ஒரு படம். இந்த அகத்தியருடைய என்னென்ன உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு, அர்த்தங்களுக்கு இதில் பதில் அற்புதமாக இருக்குது. இதுதான் அகத்தியர் ஆரூடத்தினுடைய எந்திரம். அற்புதமான எந்திரம், பஞ்சலோகத்தில் தயார் செய்யப்பட்டு தங்கமுலாம் பூசப்பட்டது. இந்த எந்திரம் உங்களுக்கு அற்புதமான பலனை சொல்லும். மனசில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, யாருக்கிட்ட போகிறது, எந்த ஜோதிடர்கிட்ட போகிறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு இது நமக்கு ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.